Hello viewers, நண்பா நம்பீஸ், welcome to Vijay Talks, welcome to another video. Actually எனக்கு சத்தியமாக சொல்கிறேன், என் உடம்பு முடியலங்க. ஒரு ரெண்டு நாள் பிரேக் எடுக்கலாம், வீடியோலாம் போடாமல் ரெஸ்ட் எடுக்கலான்னு பார்த்தா நாட்டில் நடக்கிற விஷயத்தை பார்த்தா சத்தியமாக நம்மளால் வந்து பேசாமல் இருக்க முடியல. ஏன்னா இதை பற்றியெல்லாம் பேசலைன்னா அப்புறம் நான் என்னத்தை பேச போகிறேன் அப்படின்ற ஒரு ஒரு கேள்வி என்னன்னாலே கேட்டுக்கிற சூழ்நிலை இருக்குது. அதாவது பெண்கள் பாதுகாப்பு அப்படின்ற ஒரு விஷயத்துக்காக அரசாங்கத்திலேருந்து நிர்பயா நிதின்னு ஒரு நிதியை ஒதுக்குறாங்க. அந்த நிதி ஒதுக்கியும் பெண்களுக்கு பாதுகாப்பு இல்லை, பெண்கள் வந்து வன்ம பாலியல் வன்முறை பண்ணப்படுறாங்க, பெண்கள் வந்து ஹராஸ்மெண்ட் பண்ணப்படுறாங்க அப்படின்னா நம்ம எந்த மாதிரியான ஒரு சமூகத்தில் இருக்கோம் அப்படின்றது வந்து கேள்விக்குறியாக இருக்குது. அதுவும் ஏதோ ஒரு காட்டு பக்கத்தில் ஏதோ ஒரு க கண்ணுக்கு தெரியாத ஒரு இடத்துல ஏதோ ஒரு பொண்ணுக்கு தவறு நடந்துருச்சு அப்படின்றது கேள்விப்பட்டது போய் இன்றைக்கி காலேஜ்குள்ளே, அதுவும் அண்ணா யூனிவர்சிட்டிக்குள்ளே ஒரு பெண்ணுக்கு பாதுகாப்பு இல்லைன்னா டேய் டேய் வேறு எங்கடா பாதுகாப்பு இருக்கும்? எனக்கு புரியல, வேறு எங்கே பாதுகாப்பு இருக்கும்? ஒரு யூனிவர்சிட்டிக்குள்ளே ஒரு பொண்ணுக்கு பாதுகாப்பு இல்லை, அந்த பொண்ணை மிரட்டி ஒரு பையனை அடித்து போட்டு அவனை வந்து வன்முறை வன்முறை பண்ண முடியுது அப்படின்னா எந்த தைரியத்தில் அவன் பண்ணுறான்? யாரோட சப்போர்ட்டில் பண்ணுறான்? அவன் ஒரு தனி மனுஷனா, சாதாரண மனுஷனாக இருந்தால் அதை பண்ணிட முடியுமா? ஒன்று, போதைக்கு அடிமையானவன், புத்தியே இல்லாமல் எதை பற்றியுமே கவலைப்படாமல் அந்த அளவுக்கு அடிக்ட் ஆகிட்டான்னா அவன் போய் ஒரு பொண்ணு மேலே கை வைப்பான். ஆனால் அவனை ரெண்டு தட்டு தட்டுனா அவன் பொட்டுன்னு கீழே வந்துடுவான். ஆனால் தெளிவாக பிளான் பண்ணி இந்த அளவுக்கு செய்கிறாங்க அப்படின்னா அவங்களாம் எப்பேற்பட்ட எப்பேற்பட்ட பொ புறம்போக்குங்களாக இருப்பாங்க, அவங்களாம் எப்படி உசுரோடு வச்சுருக்கீங்க? அதுவும் பத்து பதினஞ்சு கேஸ் ஒருத்தன் மேலே இருந்தால் அவனை வந்து காலேஜ் முன்னாடி அவனை வந்து பிரியாணி கடை போட விடுறீங்க, சம்மதிக்க விடுறீங்க. என்னடா நடக்குது தமிழ்நாட்டில்? டேய் யாரா நீங்களாம்? இவங்க ஒரு சைடு இருந்தாங்கன்னா இன்னொரு ஒரு சைடு ஒரு கூட்டம் இருக்குது பாருங்க. அந்த கூட்டம் அது அதுக்கு மேலே அசிங்கம் பிடிச்ச கேவலமான, சத்தியமாக சொல்கிறேன், சோத்தை தவிர பிய திங்கிற ஒரு கூட்டம் ஒன்று சோஷியல் மீடியாவில் இருக்குது. அதை பற்றி அந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறோம். எனக்கு கொலை காண்டாகுது. சேனல் நீங்கள் ஃபஸ்ட் டைம் வேணும்னா சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டன் ப்ரெஸ் பண்ணி ஷேர் பண்ணுங்கள். முக்கியமாக உங்களுக்கு கமெண்ட்ஸாக கமெண்ட்ஸில் போடுங்க.
எப்படி வெளியே இருக்க ஆண்கள் வந்து உள்ள போறதுக்கு அலோ பண்ணாங்க? அப்ப செக்யூரிட்டி என்ன பண்ணிட்டு இருந்தாங்க? தூங்கிட்டு இருந்தாங்களா? அப்ப பாதுகாப்பு இல்லாத ஒரு கேம்பஸா தான் அப்ப இது இருக்குதா? உண்மையான குற்றவாளி தான் அவங்க அரெஸ்ட் பண்ணிருக்காங்களா அப்படின்றது நம்மளுக்கு தெரியல.
இதை காவல்துறை மூடி மறைக்கிறாங்க அப்படிங்கிறது பச்சையா இந்த மாதிரியான ஒரு கேவலமான விசாரணை தோணியிலிருந்து தெரியுது.
இந்த சம்பவத்தின் மீதான உரிய வெளிப்படைத்தன்மையோடு நீங்க ஒரு அறிக்கை கொடுக்கணும்.
அவுட் சைடு வெஹிக்கல்ஸே not அலௌட்னா அப்ப எப்படி வேற ஒருத்தவங்க உள்ள போயிருப்பாங்க? அவுட் சைடு மென்ஸ் எப்படி உள்ள போயிருப்பாங்க? அந்த அளவுக்கு ரொம்ப கேர்லெஸ்ஸா இருக்காங்க.
இப்போ நீங்கள் பார்த்துருக்குது இந்த வீடியோ வந்து பார்த்துருப்பீங்க. இது வந்து அண்ணா யூனிவர்சிட்டியில் இப்போ போராட்டம்னு ஒன்று இறங்கியிருக்காங்க யங்ஸ்டர்ஸ். ஆனால் அவங்க போராடக்கூடாதுன்னு போலீஸ் வந்து தடுக்குது. இது இங்கே மட்டுமா நினச்சிங்கன்னா அப்படி கிடையாது. ஒட்டுமொத்த தமிழ்நாட்டிலையுமே இப்போ போலீஸ் வந்து எல்லா காலேஜ் முன்னாடியும் பாதுகாப்புக்கு வந்து அலர்ட் பண்ணியிருக்காங்க. ஏன்னா இது வந்து ஒரு ஸ்டூடெண்ட் பிரச்சனையாக மாறுச்சுன்னா மிகப்பெரிய லெவலில் வந்து போராட்டங்கள் வெடிக்கும் அப்படின்றதுனால அவங்கள அப்பயே கட்டு கண்ட்ரோல் பண்ணுறதுக்கு, ஸ்டூடெண்ட்ஸை கண்ட்ரோல் பண்ணுறதுக்கு காலேஜ் முன்னாடி போலீஸை போட ஆரம்பிச்சிட்டாங்க திமுக காரங்க. குற்றவாளை பிடிச்சி உள்ளே போடுங்கடானா அதை செய்யாமல் எவனோ ஒருத்தனை வந்து கை காலை கையிலையும் காலையும் கட்டு போட்டு அவன் தான் முதல் குற்றவாளின்றான் ஞானசேகரன்றவன், அவன் தான் பிரியாணி கடை வச்சிருந்தான். அவன் கூட இருந்தவன் யாருன்னு இன்ன வரைக்கும் தெரியல. அவன் மிகப்பெரிய ஒரு புள்ளியாக இருக்கிறதுக்கான வாய்ப்பு கூட இருக்கலாம். ஏன்னு கேட்டிங்கன்னா, இவனே வந்து பார்த்திங்கன்னா ஒரு திமுகவுடைய ஒரு எல்லா மேல்நிலை கட்டத்தில் இருக்கக்கூடிய பரிச்சயம் உள்ள ஒருத்தனாக தான் இருக்கிறான். நீங்கள் பார்த்தீங்கன்னா உதயநிதி கூட ஃபோட்டோ எடுத்திருக்கான். அதுக்கப்புறம் பார்த்து இது ராஜன், மாப்பா ராஜன் அவர் கூட ஃபோட்டோ எடுத்திருக்கான். ஸோ இந்த மாதிரி எல்லா உயர்நிலை ஆட்கள் கூட நின்று ஃபோட்டோ எடுத்திருக்கான். அப்போ என்ன மாதிரியான ஒரு பொசிஷனில் இருக்கான் அப்படின்னு நமக்கு தெரியல. இது ஒரு சைடு இருந்துச்சுன்னா, இந்த மாதிரி ஒரு விஷயத்த மடை மாற்றத்துக்கு திடீர்னு சோஷியல் மீடியாவில் பார்த்தீங்கன்னா ஒரு ட்ரெண்டிங் ஆகுது. நேற்று திடீர்னு பார்த்தா அஜித் காலமானார், பொட்ட அஜித் காலமானார் விஜய்னு சொல்லிட்டு ட்ரெண்ட் பண்ணிட்டு இருக்காங்க. ரெண்டு பேர் ரெண்டு கும்பல் உட்காந்து ட்ரெண்ட் பண்ணிருக்காங்க. அந்த பக்கம் பார்த்தா அஜித் ஃபேன்ஸ் ஐடியில் வந்து பண்ண நிறைய பேர் பண்ணுறாங்க. இந்த பக்கம் வந்து பார்த்தீங்கன்னா விஜய் ஃபேன்ஸ் ஐடியிலேருந்து அஜித்தை பண்ணுறாங்க. அதே மாதிரி இவங்க ரெண்டு பேரும் சேர்ந்து ரஜினி ஃபேன்ஸ் பண்ணுறாங்க. அது மட்டும் இல்லாமல் ஒட்டுமொத்தமாக ஃபேமிலி அப்யூஸ் மாதிரி அஜித்தோட ஒய்ஃப் எடுத்து பண்ணுறது, சூர்யா அவங்களோட ஒய்ஃப் எடுத்து விஜய் அவர்களோட கனெக்ட் பண்ணி வீடியோ போடுறது, அதே மாதிரி இந்த பக்கம் சங்கீதா அவர்கள் எடுத்து ஏதாவது ஒன்று பண்ணுறது. ஸோ இந்த மாதிரி கேவலமான ஒரு புத்தி இல்லை. எப்படா நீங்கள்? ஆனால் எனக்கு தெரியல, தமிழ் தமிழகத்தில் தமிழக மக்கள் வந்து அறிவார்ந்த மக்கள், பசங்களுக்கு வந்து உண்மையாலுமே உள்ளுக்குள்ளே வந்து புரட்சி உணர்வு இருக்கு அப்படின்ற விஷயமெல்லாம் போய் இவ்வளோ கேவலமாக ஒருத்தனால் நடக்க முடியுது அப்படின்னா இவங்களாம் யார்? இவங்கெல்லாம் உண்மையான Ajith fans, Vijay fans, Rajini ஃபேன்ஸாக இருப்பாங்களா? சத்தியமாக கிடையாது. எனக்கு தெரிஞ்சு இவங்க எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா இதில் பல ஐடிஸும் சஸ்பெண்ட் ஆகிட்டு திருப்பி திருப்பி வந்து பண்ணிக்கிட்டு இருக்காங்க. அந்த ஐடிஸ்லாம் பார்த்தீங்கன்னா அவங்க உண்மையாலுமே ஃபேன்ஸாக இருப்பாங்களான்னு தெரியாது. ஏன்னா இது வந்து திமுகவுடைய ஒரு கேவலமான செயல், எப்பயுமே செய்யக்கூடிய ஒரு கேவலமான செயல். இதே மாதிரி தான் மழை வெள்ளம் வந்தப்போ த்ரிஷாவையும் விஜய் அவர்களையும் ஃப்ளைட்டில் போய் ஆராய்ச்சி பண்ணி அதனால என்ன அதை அதை வந்து மிகப்பெரிய இஷ்யூஸாக எடுத்து சோஷியல் மீடியாவில் எல்லா திருட்டு புறம்போக்கு மீடியா பயல்களும் உட்காந்து பேசிக்கிட்டு இருக்கும்போது இவ்வளோ பெரிய விஷயத்த ஒரு மீடியா கூட எடுத்து பெருசாக பேச மாட்டேங்கிறாங்க. ஏன் அவ்வளோ பெரிய மீடியாஸ் இருக்கீங்க? இது மிகப்பெரிய ஒரு இஷ்யூஸும் நாளைக்கு தமிழ்நாட்டில் வெடிக்கும். இன்றைக்கி விஜய் அவர்கள் ஒரு அறிக்கை மட்டும்தான் விட்டுருக்காரு. இதே ஒரே ஒரு போராட்டம் செய்வோம் அப்படின்னு ஒரு இறங்கிட்டாரு, அந்த பொண்ணுக்கு நீதி கிடைக்கிறது வரைக்கும் நாங்கள் களத்தில் இறங்குவோம்னு ஒரு வாய்ஸ் விட்டார்னா தமிழ்நாடு காலி, தமிழ்நாடு காலி, அது மட்டும் கன்ஃபார்ம். ஆனால் அவர் அதை செய்யாமல் மிக தெளிவாக ஒரு மிகப்பெரிய ஒரு அறிக்கை ஒன்று கொடுத்துருக்காரு, கண்டிச்சிருக்காரு, அரசை கண்டிச்சிருக்காரு. நீங்கள் என்ன பண்ணிட்டு இருக்கீங்க, இதை செய்யணும் அப்படின்னு. அவர் தான் வந்து கிளி கிளியராக சொல்கிறாரு, நிர்பயா நிதியிலேருந்து எடுத்து பெண்கள் பாதுகாப்பு மேம்பாட்டை வழிப்படுத்துங்க அப்படின்றாரு. அண்ணா யூனிவர்சிட்டி பின்னாடி காடு மாதிரி இருக்க ஒரு பகுதியில் லைட் இல்லை, ரோடு இல்லை, அந்த இடத்துல ஆண்களும் பெண்களும் சேர்றாங்க அப்படின்னா அந்த யூனிவர்சிட்டி அப்போ என்ன பிடுங்கிட்டா இருக்குன்னு தான் கேட்குறேன் நான். இதே தான் வந்து ஒரு இதுக்கு முன்னாடி ஒரு டூ இயர்ஸ் த்ரீ இயர்ஸுக்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா அண்ணா யூனிவர்சிட்டி கொரோனா வந்த காலகட்டத்தில் எல்லா ஸ்டூடெண்ட்ஸும் ஃபெயில்னு சொல்லி ஒரு மிகப்பெரிய இஷ்யூஸ் ஆக்கி அது ஒரு இஷ்யூஸாக போயிட்டு இருந்துச்சு.
ஸோ அண்ணா யூனிவர்சிட்டி இவ்வளோ பெரிய யூனிவர்சிட்டி, அண்ணா யூனிவர்சிட்டியே வந்து ஒரு காடு மாதிரி இடத்துக்குள்ளே தான் இருக்கும் அப்படின்றது எல்லாருக்குமே தெரிஞ்ச ஒன்று. அப்போ அந்த இடத்துல அவ்வளோ செக்யூரிட்டிஸ் இருக்கணும், அவ்வளோ பாதுகாப்பு இருக்கணும். ஒருத்தன் வந்து திடீர்னு ஒரு வழியாக ஏறி உள்ளுக்குள்ளே போயிட முடியும் அப்படின்னா அங்கே இருக்க பெண்களுக்கு எப்படி பாதுகாப்பு? சரிப்பா, இதை கூட நீங்கள் என்ன சொல்லலாம், அந்த பெண்ணெல்லாம் உத்தமையா, அந்த பொண்ணு ஒரு பையன் கூட தானே உட்காந்துருந்தா அவங்க கூட பேசிகிட்டு இருந்தான்னு. ஒரு தனி மனிதனும் தனி மனிதனும் பேசுறதுல தப்பே கிடையாது, அது அவங்க பிரச்சனை. ஒரு ஆணும் பெண்ணும் உட்காந்து ஃப்ரெண்டாக பேசலாம், லவ்வராக பேசலாம், இல்லை வந்து அண்ணன் தங்கச்சி உட்காந்து பேசலாம், நட்பாக பேசலாம், எப்படி வேணால் பேசலாம். ஆனால் பெண்ணுடைய பர்மிஷன் இல்லாமல் ஒருத்தன் உள்ளே போய் அந்த பையனை அடித்து போட்டு அந்த பொண்ணை வந்து தவறான வீடியோ எடுத்து நீ என்னுடைய எல்லா தேவைக்கும் நீ என்னை வந்து தலையாட்டணும் அப்படின்னு நீ சொன்ன அப்படின்னா அதுதான் இருக்கிறதுலே கேவலமான செயல். அப்போ அந்த அளவுக்கு ஒருத்தன் அதுவும் யூனிவர்சிட்டிக்குள்ளேயே இறங்கி செய்ய முடிகிற அளவுக்கு தைரியம் இருக்குன்னா அப்போ அவனுக்கு எந்த அளவுக்கு பேக்ரவுண்ட் சப்போர்ட் இருந்திருக்கும் அப்படின்றதான் இங்கே கேள்விக்குறி. ஏன் அந்த அர அந்த அரசாங்கம் அவனை கா கா காப்பாற்றுது? ஏன்னா இது இங்கே மட்டும் இல்லை, அப்படியே கட் பண்ணால் பார்த்தீங்கன்னா பீச்சில் இதை விட கேவலமாக ஒன்று நடக்குது.
நேற்று கடலுக்கு நானு எங்கள் அண்ணன் அண்ணன் ஒய்ஃப் எல்லாம் குளி குளிக்க குளிக்க போனோம் சார், குழந்தைங்களோட எல்லாரும். அங்கே போனோடனே இவங்க குடிச்சிட்டு வந்தாங்க. குடிச்சிட்டு வந்தாங்கன்னு சொல்லிட்டு இவங்க எல்லாம் இருக்காங்களேன்ட்டு நாங்கள் வெளில வந்துட்டோம். வெளில வந்ததுக்கப்புறம் என்கிட்ட வந்து என்னையும் எங்கள் அண்ணியையும் இது மாதிரி விட்டுட்டு போங்க, இவ்வளோ ரெண்டு பேரையும் விட்டுட்டு போங்க அப்படி இப்படின்னு ரொம்ப கேவலமாக பேசினாங்க. எங்கள் வீட்டில் இருக்கிறவங்க எல்லாரும் அவங்க கிட்ட சண்டை வளர்த்ததுக்கு அப்புறமா என் கையில் இருக்கிற கலசத்தை பார்த்துட்டு நீ என்ன, நான் சொன்னேன், நீ நாளைக்கு என்ன அவரை பாடுறா நான் சொன்னதுக்கு நீ என்ன இருக்கேன்னு என்ன கேட்டாங்க. நான் நகர இது நகர செயலாளர் இருக்குன்னு சொன்னேன். இது ஒன்று ஒரு வார்த்தை சொன்னதுக்கு நீ நகர செயலாளர் இருந்தால் எனக்கு என்ன, இந்த
இப்போ நீங்கள் பார்த்துருப்பீங்க, அவங்க ஏதோ ஒரு கட்சியில் அந்த லேடிஸ் இருந்திருக்கலாம். பட் என்ன கட்சியில் இருந்தாங்கன்னா இல்லைன்னா என்ன, ஜாலியாக ஒருத்தவங்க ஒரு பீச்சுக்கு போக முடியுதா? அவங்க சொல்கிறாங்க ரெண்டு குழந்தை பெற்ற எனக்கே பாதுகாப்பு இல்லை அப்படின்னா சின்ன சின்ன பொண்ணு பிள்ளைங்களாம் வந்தால் எப்படி பாதுகாப்பு இருக்கும் அப்படின்னு. அப்போ அந்த இடத்துல அவ்வளோ போதையில் இருக்கக்கூடிய பசங்கள் இவ்வளோ தைரியமாக பண்ணுறாங்க அப்படின்னா ஏன் காவல்துறை வந்து இல்லை? கா ஒருவேளை காவல்துறை கம்மியாக இருக்கா? உங்ககிட்ட காவல்துறையோட எண்ணிக்கை கம்மியாக இருந்தால் காவல்துறை எண்ணிக்கை கூட்டுங்க, எல்லா இடத்துலையும் பாதுகாப்பு அதிகப்படுத்துங்க. வேலை இல்லாமல் எவ்வளோ பேர் ஸ்விக்கி வண்டி ஓட்டி தரண்டா ப பரதேசிங்களா படிச்சுட்டு டெலிவரி பண்ணிட்டு திடீரான். கூப்பிடுங்க, எல்லா இடத்துலையும் பலசாலியாக தான் நிற்கணும்னு அவசியம் கிடையாது. கூப்பிடுங்க, எல்லா இடத்துலையும் போலீஸுக்கு இவ்வளோ பெரிய ட்ரைனிங் கொடுத்து நீங்கள் புளுத்துற புளுத்தில் வந்து அவங்க அப்படியே ஒன்றும் கிழிச்சிட போகிறது கிடையாது. எல்லா போலீஸ்காரும் ஃபிட்டாக இல்லை, ஒரு சில பேர் மட்டும் ஃபிட்டாக இருக்காங்க, மற்றவங்க குண்டாயிடுறாங்க. அட்லீஸ்ட் அந்த யூனிஃபார்மை கொடுத்துட்டு ஒரு இடத்துல நாலு இடத்துல நின்னா கூட போதுமே, அவங்களுக்கான கம்யூனிகேஷனும் அவங்கள பார்த்தா போதும். அந்த யூனிஃபார்ம் பார்த்தா பயப்படுவாங்க, பயம் இருக்கும். ஆனால் இன்றைக்கி என்ன பிரச்சனைனா யூனிஃபார்ம் பார்த்தாலும் பயம் இருக்குமா அப்படின்ற ஒரு கேள்வி வருது. ஏன்னா அந்த அளவுக்கு ஒரு திமிருத்தனத்தில், அதிகாரத்தின் திமிரில் வந்து சாமானிய மக்கள்ன்ற சொல்கிறத விட இந்த சாமானிய மக்களும் சில சில பொறுப்புகளில் இருக்காங்க பாருங்க அந்த ஆளுங்கட்சியில், அவங்களுடைய திமிருத்தனம் வந்து ரொம்ப அதிகமாக இருக்குது. ஏன்னு கேட்டிங்கன்னா இப்போ அதான் சொல்கிறது, இது எக்ஸ்ட்ரீமாக ஒரு பொண்ணு மேலேயே போய் ஒரு கை வைக்கிறான்னா அவனுக்குலாம் நம்ம எப்படி அவனை அவனை வந்து நம்ம என்னன்னு சொல்ல முடியும்? இப்போ இந்த இடத்துல வந்து உடனே இப்போ முட்டு கொடுத்துட்டு வருவாங்க திமுக காரங்க. இப்போ வந்து உடனே இவன் செஞ்சுட்டான், உடனே திமுக காரன் தான் இதுக்கெல்லாம் வந்து பொறுப்பா, இதுக்கு உடனே ஸ்டாலின் தான் பொறுப்பா, உதயநிதி தான் பொறுப்பான்னு இந்த இடத்துல தான் கேட்குற மாதிரி இருக்குது. ஒரு சாதாரண மனிதன் இன்றைக்கி டெபுட்டி சிஎம்மாக இருக்கிறாரு, அவர் கூட ஒரு ஃபோட்டோ எடுக்கிறான், இந்த பக்கம் மாப்பா ராஜன் போயிட்டு ஃபோட்டோ எடுக்கிறப்பல இந்த அளவுக்கு செல்வாக்கோடு இருக்கிறான் அப்படின்னா நீங்களாம் இப்போ யார்? இப்போ நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா போதை கலாச்சாரத்தில் ஜாஃபர் சாதி கூட உதயநிதி ஸ்டாலின் ஃபோட்டோ ஃபோட்டோ எடுத்திருக்காரு. சாதாரண ஒரு நண்பர்கள் ஒரு கல்யாணத்துக்கு ஃப்ளைட்டில் போனதை வந்ததை நீங்கள் அவ்வளோ பேசுனீங்களே, என்னமோ அதனால் தமிழ்நாடே சீரழிஞ்சு போன மாதிரியும் தமிழ்நாட்டில் குடி யாருக்குமே சோறு தண்ணி வாழ்க்கை எல்லாமே போன மாதிரி பேசிகிட்டு இருந்த பரதேசிங்களா? இதெல்லாம் நீங்கள் கேட்கணும், இதெல்லாம் நீங்கள் பேசணும், இதை தாண்டா நீங்கள் எடுத்து வச்சு பேசணும். அதை விட்டுட்டு சோஷியல் மீடியாவில் உட்காந்து ரஜினி அஜித்து விஜய்னு சண்டை போட்டுக்கிட்டு இருக்கீங்க. அதுவும் வந்து ஃபேக் ஐடியில் சண்டை போடுறாங்க. ஆனால் அதுக்காக எல்லாருமே ஃபேக் ஐடியா இருப்பாங்கன்னு சொல்ல முடியாது. அதில் குளிர்கால சில வன்மம் பிடிச்ச விஜய் ஃபேன்ஸாக இருக்கலாம், அஜித் ஃபேன்ஸாக இருக்கலாம், ரஜினி ஃபேன்ஸாக இருக்கலாம். ஒருத்தர் ஒருத்தர் மாற்றி மாற்றி திட்டிக்கிறதுல இவங்களுக்கு என்ன சந்தோஷம் தெரியல. ஏன்னா என்னை பொறுத்த வரைக்கும் பொதுவாக சோஷியல் மீடியாவில் இருக்கிற அது விஜய் ஃபேனாக இருக்கட்டும், அஜித் ஃபேனாக இருக்கட்டும், யாரா வேணா இருக்கட்டும், நல்ல விஷயம் சொன்னால் அவங்களுக்கு பிடிக்காது. இப்போ நான் ஒரு விஜய் ஃபேனாக இருக்கிறேன் அப்படின்னா நான் போயிட்டு அவனை வந்து ரஜி அஜித்தை வந்து நான் திட்டணும், அப்போ தான் அவனுக்கு என்ன பிடிக்கும். நான் ரஜினியாக இருந்தால் திட்டணும், அப்போ தான் அவனுக்கு பிடிக்கும் என்ன பிடிக்கும். அதே தான் அந்த பக்கம் இருக்கிறவனுக்கும். நீங்கள் ஒரு மாதிரி நல்லவனாக மாறுங்கடா, திருந்துங்கடா, நம்மளுடைய பாதை வேறு அப்படின்னு சொன்னால் நம்மளை தானே பிளாக் பண்ணிட்டு போகிற பரதேசிங்க நிறைய பேர் இருக்கிறாங்க இதே சோஷியல் மீடியாவில். அது நம்ம ஆல்ரெடி நிறைய வாட்டி நான் சொல்லியிருக்கேன். ஸோ இப்போ அந்த அளவுக்கு சோஷியல் மீடியாவை நல்லபடியாக யூஸ் பண்ணுன்னா அது வேறு மாதிரி பலனை கொடுக்கும், சத்தியமாக சொல்கிறேன். இன்றைக்கி இந்த பொண்ணுடைய மேட்டர் அண்ணா யூனிவர்சிட்டியில் இந்த நடந்த இந்த சம்பவம் இன்றைக்கி சோஷியல் மீடியா இருந்தனால தான் இவ்வளோ தூரம் எல்லாருக்கும் தெரியப்படுது. ஏன்னா வேறு எந்த மீடியாலையும் எந்த நியூஸ் சேனலையும் நான் பார்க்கல. பட் சோஷியல் மீடியாவில் தான் இது பெரிய லெவலில் போகுது. யூடியூப்பில் தான் இது எல்லாம் பே எல்லாரும் எல்லாம் பேசப்பட்டுருக்கு. யூடியூப்லேயும் கூட எல்லாராலும் இல்லை, சிலரால் பேசப்பட்டுருக்கு. அப்படின்னும் போது இப்போ இது இஷ்யூஸ் பெருசானதுக்கப்புறமா சேமா நியூஸ் ஸ்டாலின் சொல்லிட்டு ஒரு ஹேஷ்டேக் ட்ரெண்டிங் ஆனதுக்கப்புறமா இப்போ கொஞ்சம் கொஞ்சமாக நியூஸ் சேனலில் இந்த இஷ்யூஸ் வெளில வர ஆரம்பிச்சிருக்கு. ஸோ அப்போ இன்றைக்கி இந்த சோஷியல் மீடியா அப்படின்ற ஒரு விஷயம் இருக்கிறது மிக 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 நல்ல விஷயம். ஏன்னா நம்ம எதெல்லாம் மூடி மறைக்கணும்னு அவங்க நினைக்கிறாங்களோ அது வெளில கொண்டு வருது. அப்படி இருக்கும்போது அந்த சோஷியல் மீடியாவை விஜய் Fans அண்ட் விஜய் தொண்டர்கள் முக்கியமாக இந்த மாதிரி எச்சக்கலை பசங்க உட்காந்து உங்களுக்கு கமெண்ட் கொடுத்துட்ருக்காங்க, உங்களுக்கு வந்து இது பண்ணிகிட்ருக்காங்க, உங்களை வந்து வேணுங்கன்னே வெறுப்பேற்றிட்டு இருக்காங்க, வேறு மாதிரி கண்டென்ட்டை மாற்றி போட்டு அப்படிலாம் பண்ணிருக்காங்கன்னா அதை கான்சன்ட்ரேட் பண்ணாமல் நல்ல விஷயத்தை கான்சன்ட்ரேட் பண்ணுங்கள். அதுதான் நமக்கு வந்து அடுத்த கட்டத்துக்கு மூவ் ஆகிறதுக்கு ஹெல்ப் பண்ணுமே ஒழிய தேவையில்லாமல் இவங்கள்ட்ட உட்காந்து சண்டை போட்டோம்னா சத்தியமாக ஒரு மசருமே நடக்க போகிறது கிடையாது. அவங்கெல்லாம் முகம் தெரியாத என்னது முகம் தெரியாத ஈத்தரைங்க, அவங்கெல்லாம் அப்படி தான் பண்ணிகிட்டு இருப்பாங்க. அவங்க காசு வாங்கிட்டு எப்போ நிறுத்த சொல்கிறாங்களோ அப்போ நிறுத்திட்டு போயிடுவாங்க. ஸோ நீங்கள் உண்மையாலுமே தளபதிக்காக உழைக்கிறீங்க அப்படின்னா இந்த மாதிரி விஷயங்களை எடுத்து போட்டு, எந்த மாதிரி பெண்கள் பாதுகாப்பு பிரச்சனை இருக்குது, இந்த மாதிரி விஷயங்களை எடுத்து போட்டு அதை வந்து ட்ரெண்ட் பண்ணுங்கள், அதை வந்து மக்கள்கிட்ட கொண்டு போய் சேருங்க. அப்போ தான் இன்றைக்கி நடக்கிற இந்த அரசாங்கம் எந்த அளவுக்கு கேவலமாக நடந்துக்கிட்டு இருக்குது அப்படின்றத எல்லாருக்கும் புரியணும், எல்லாருக்கும் புரிய வைக்க முடியும். எல்லாருக்கும் புரியுதோ இல்லையோ எனக்கு தெரில, ஆனால் ஒரே ஒரு அம்மாவுக்கு நல்லா புரிஞ்சிருக்குன்றது மட்டும் நல்லா எனக்கு புரிஞ்சிருக்கு. அது இந்த வீடியோ பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும். See you another video. Love you all. Take care. Bye.